சேஷார்யவம்சகலசோதிரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் குருவரியபதாப்ஜவருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுத்தங்குணாப்யம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. லீலாதுங்கஸ்தனிகிருதிரி சுத்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசரசிரகா சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ருதிநிகலிதம் யாவதாத்ய புங்க்தே. கோதா தஸ்யை நம இதமிதம் பூயதேவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பா மாறு பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்து செயல்படியே தொல்பாவை பாடி இரவல்ல தன்முறையாய் நாடினி வேங்கடவர் என்ன விதி என்ன விம்மாத்தம் நாங்கடவா வண்ணமே நல்கு. உங்கள் புழைக்கடை தோட்டத்துவாவியுள் செங்கடநீர் வாய் நெகிழ்ந்தாம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் படி கூரே வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் செஞ்சிடுவான் போகின்றார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாமடையாய் செங்கட சக்கரம் ஏந்தந்தரக்கையன் பங்கையக் கண்ணானை பாடையில் ஓரெம்பாவாய். இந்த பாகவதையுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, நாவுடையாய் அப்படின்ற. நாவுடையாய் என்ன பேச்சுத்தன்மை உடையவள் அப்படின்னு என்ன, எல்லாருக்கும் நானே வந்து எங்களை எழுப்புவேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், I will take care the team அப்படின்னு சொல்லி ஒருவன் தூங்கிட்டு இருக்கான். அப்படின்னு என்ன, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், நாங்களே நானே வந்து உங்களை எழுப்புறேன்னு சொல்லி நங்காய் எழுந்திராய் நானாதாய் வெட்கமில்லையா அப்படின்றான். நாங்களே வந்து நிற்கிறான் எங்களை கூட்டிட்டு போறேன்னு சொல்லி, ஆனா உடனே நான் உடையாய் அப்படின்றான். பேச்சுத்தன்மை உடையவள் அப்படின்னு என்ன பண்ணணும்? செங்குட சக்கரம் வேண்டும் தனக்கையன் அனுமாலி கிரீஷ அங்கீ சங்கீ சக்கரீசரந்திகேனுடையானே எம்பெருமானை பங்கையக்கண்ணானே கமலக்கண்ணனின் கண்ணிலுள்ளான் காண்பரவன் கண்களாலே. எம்பெருமானுடைய பருத்த லட்சணங்கள் இதெல்லாம். ஏது? செங்கசக்கரம் சவ்யம் பாதம் பிரசாரிய ஸ்கிருதம் தட்சிணம் கொஞ்சேத்வா ஜானன்யாதாய சவ்யேதனுதம் நாகபோகேதாயா பశ్చాத் பாகுத்வேன பிரதோஷமனே தாரயன் சங்கசக்கரே தேவி பூஷார்கிருஷ்டோ ஜனேகதாம் சரம் வைகுண்டநாதா. நாளைக்கு பரமபத வாசல் எல்லா கோவிலையும் திறக்கிறது. பரமபதநாதன் எப்படி இருக்கான்னு சொல்லியிருக்கார். யார் அவன்? செங்கு சக்கரம் செங்கொடு சக்கரம் ஏந்தன் தரக்கையன்.
இது தெளிவுபடுத்துறதுக்காக இந்த பாசனம். அப்படின்னு என்ன, நமக்கு ரெண்டு விபூதி, நமக்கு என்ன எம்பெருமானுக்கு ஒரு விப ஆனா நாம் மனசிந்திக்கவே ரெண்டு விபூதி, ஈரா விபூதி இருந்து பரமபத அனுபவிச்சுருக்கும் நாளைக்கு. அதுதான் எல்லாரும் கோயிலுக்கு ஓடி போறாங்க. எதனாலே அந்த பரமபதநாதருடைய சங்கச்சக்கரம் மகேந்திரனையான பார்க்கணும். எப்படி இருக்கார்? உபய விபதிநாதன் இருக்கிறார். ஆனா பரமபதத்துல மூணு பேர் இருக்கிறார். அப்படி எப்படி இருக்கிறார்? அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணி பெருமாளுக்கு அந்த மாதிரி அலங்காரம் பண்ணி ஒரு இதை வச்சு நம்ம சேவ் பண்ணி வைக்கிறார். ஆகையினாலே செங்குடி சக்கரம் வேண்டும் திறக்கையன் பரமபதநாதனுடைய ஸ்டைல் ஆஃப் சிட்டிங். பங்கையக்கண்ணானே அப்படின்னா கமலக்கண்ணன் அப்படின்னு பெருமாளை பார்த்ததுன்னா இழுக்கு ஈர்க்கணும். ஈர்க்கும் அப்படின்னா ஈர்க்கும் சீலமே முன்னிலமான காலமே அப்படின்னு பாசம். அப்படின்னு என்ன, எம்பெருமான் சகல பலப்புறன் வேண்டித்தெல்லாம் தருங்கோயில் வள்ளல் முடிவண்ணன். அழுராசங்கள் இதெல்லாம் வேண்டித்தெல்லாம் தருங்கோயில் வள்ளல் முடிவண்ணன். நாம் எப்படி படிக்கணும்? கைங்கரியம் பண்ணி வரை. எந்த மாதிரி கைங்கரியம்? வாச்சா கைங்கரியம் பண்ணலாம், மனசா கைங்கரியம் பண்ணலாம், அப்புறம் காயா கைங்கரியம் பண்ணலாம். காயா கைங்கரியம் பண்றவா திரைக பண்றவா பெருமாளுக்கு எல்லா இடத்துக்கும் வருவா. இந்த ஸ்ரீபாரதாங்கிகாய பெருமாள் ஏழு பண்றவா, இதெல்லாம் காயா கைங்கரியம். மனசா கைங்கரியம் இது முனிவர்களும் யோகிகளும் பண்ற மாதிரி உள்ளே உட்கார்ந்து தியானம் பண்றவா. ஞானாத்து தியானம் விசிஷ்யத்தை அப்படின்னா ஞானத்துக்கண்ணன் தியானம். ஸோ மனசா தியானம் பண்ணி பண்றவா. யாரும் பட்டாள் பண்றா. எதுக்காக? பெருமாளுக்கு ஆவாகனம் பண்ணி விசர்ஜனம் பண்ணி ஒவ்வொரு காரியம் பண்ணிச்சியம் இது திருமஞ்சனமாகணுமா, இது ஒரு உற்சவமாகணும், எல்லாம் சங்கல்பம் பண்ணி இது மனசா பண்ணும். நாங்கள் என்ன பண்றோம்? காயா வாச்சா வாச்சா கைங்கரியம் நாங்கள் பண்றோம். யார் பண்றது? இவா புராண பட்டாள், அப்புறம் இது அருளிச்செயல் சொல்றவா, வேதபாராயணம் பண்றவா, வாசா கைங்கரியம் பண்றவா. இத்தோடைய காலத்தை கழிக்கணும் அப்படின்னு இருமித்தன் பண்ணி வச்சிருக்கான். அதான் ஆண்டாளன் கடைசியில் பிரார்த்திக்கிறான். முந்தன்னோட தோமையாவோம் முறைக்கு நாமாழி செய்வோம். இதுதான் நாங்கள் கேட்கிறதை தவிர மிச்சம் பிறைகள் நடக்கணும். வர கொள்வான் அன்றுகான் கோவிந்தா. சரி, இவன் இந்த பாசுரத்துக்கு வர இந்த பாசுரத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னா, போர் விடுந்தா இந்த பரம பாகவதையாக கூட்டிட்டு போனா நான் காரியம் சுலபமாக. என்ன காரியம் அவளுக்கு? நோன்பு நோக்கணும். எதுக்காக? ரெண்டு காரியத்துக்காக. ஒன்னோ அந்த ஆயர்களுக்கு மழை வரணும், மழை நின்று போயிருக்கு. ஆகையினாலே மழை எப்படி வருதுன்னு சொல்றாங்க. கண்ணனோடே இவாளந்தான் சரி நோன்பு நோத்த மழை வருது. மாஜில் மழை வந்து என்ன மாதிரி பூஞ்சில் அடைந்த உத்தமன் பெயர் பாடி அது என்ன வருது, எல்லா சமிருத்தி உண்டாருதுன்னு சொல்லி வச்சார். அதுக்குள்ளே அப்பாயிண்ட் பண்ணான். இவாட கண்ணனோட சரீரத்துக்கே விட்டுட்டு இருக்குல்ல. சோ இப்போ இந்த ஒரு வியாஜத்தாலே கண்ணனை போர்க்களத்திலே உட்காத்தி வச்சு நம்முடைய இச்சார்த்தங்களையும் அந்த ஆயிரங்களுடைய இஷ்டார்த்தமான மழையும் தெய்விக்க வேண்டும் என்று நோன்பு நோக்கிறார். சரி, அதுக்கு பாகவதா சமாகமம் ஆயே ஆகணும். இருபத்தி மூணு பாசுரத்து மட்டும் பாகவத சமாகமம் தான். அதுக்கு ஆண்டாள் முயற்சி பண்ணி எல்லாரையும் கூட்டிட்டு போறான். எதுக்காக? போர்க்களத்துக்குள்ளே கண்ணனை உட்காத்தி வச்சு இவ பிரார்த்தனை பண்ணி இந்த ஆயர்களுடைய பிரார்த்தனையும் மீட் பண்ணி இவாளுடைய கைங்கரியத்தின் பேரத்துக்காக. சரி, என்ன கேட்கிறா? காலை வெளியிலே நான் பகவான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், நீங்க ஏன் தொந்தரவு பண்றீங்க அப்படின்றா. ஆனா இந்த பெண் யாரு? நாவுடையாய் எங்கள் எங்களை முன்னும் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய். வாய் பேசும்னா கையில காரியம் இல்லை, வெறும் வாயில தான் காரியம். அந்த திறமையே இருக்கணும், அதுவும் இருக்கணும் காரியத்துக்கு அப்படின்னு சொல்றேன். உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் நீ எதற்காயம்மா? அது இரண்டே முத்தத்திலே புஷ்பம் வளர்ந்திருக்கு. அது எப்படி என்ன? செங்கடை நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினார். சூரிய உதயமாச்சுன்னா ஆம்பல் முடிவுதே, செங்கடை நீர் கலருது, மலர் உங்காத்திலேயே பிரிண்டாயிருக்கு ஏந்திரு. இது அடையாளம். எதுக்கு? சுப்பிரபாதமானதுக்கு அடையாளம். சூரியோதயமாயிருக்கு, ஏந்திருந்து இட்டபடி காரியம் செய்ய வேண்டும். கௌசல்யா சுப்பிரஜாராமா பூர்வா சந்தியாப்பிரத்தரே உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவியம் தெய்வமான்மீகம். பெருமாள் இருக்கிறார். விஸ்வாமித்திரர் கூட்டின்னு போய் யாகசம்பர்ஷிரத்தாக கூட்டின்னு போய் சித்தாஷ்டமத்துக்குள்ளே கௌசல்யா சுப்பிரஜாராமா பூர்வா சந்தியா பிரவர்த்தனை உத்திஷ்டா நரசார்தூலா தெய்வமான்ய கர்த்தவியம் தெய்வமான்யம். ரிஷிகள் பெருமாளை சொல்கிறார், நாங்களும் பெருமாளை எழுதுகிறோம், ரிஷிகளும் பெருமாளை எழுதுகிறார், ஆழ்வார்களும் பெருமாளை எழுதுகிறார். ஆழ்வார் எப்படி எழுதுகிறார்? கதிரவன் குடகை சிகரம் வந்தடைந்தான் கண்ணீரழகன் காலையும் புடதாய் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்திரடாய். நாங்களும் அதே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு ஆழ்வார்கள் பெருமாள் எழுதுகிறார். என்ன கார்த்தாலை ஆட்சி நித்தியகர்மானுஷ்டானம் பண்ண வேண்டியது. எந்த மாதிரி? சூரியன் மாதிரியும் சந்திரன் மாதிரியும்.
பவதே. காத்தெல்லாம் அப்படியே சொன்ன மாதிரி நடக்கணும். இல்ல ஒரு பிரபஞ்சமே முன்னு போகாது. பிரபஞ்சம் நடக்கணும் அப்படின்னா காரியம் பண்ணணும். அதுக்கு உங்கள் புழை கடை தோட்டத்து வாவியில் செங்கட நீர்வாய் நிகழ்ந்த ஆம்பல்வாய் கூம்பினர்கான் ஒரு அடையாளம். இது எப்படி அப்படின்னா வேற ஏதாவது சொல்லுமா அப்படின்னா, செங்கல் படிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் செங்கிடுவான் போகின்றார். மூணு பேர், சத்துவம் ரஜஸ் தமஸ். சத்துவத்தரமானவன் நாலு மணிக்கு எழுந்திருக்கிறார், ரஜஸ் ஜாஸ்தியானவன் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறார், தமசானவன் ஆறு மணி மேல எழுந்திருக்கிறார். அதுவும் வந்துருதுன்ற நன்கு செங்கல் பொடிக்கூரை அப்படின்னு என்ன, காவி உடுத்தின்றோ வெண்பல் தவத்தவர் அந்த பல் தேய்ச்சுண்டு என்ன இருக்கிறவா தங்கள் திருக்கோயில் செஞ்சிடுவான் போகின்றார். அவ கோயிலும் திறந்துடுது அப்படின்றார். இதராள் கோவில் திறக்க கொஞ்சம் லேட்டு, நம்ம கோவில் சுத்த திறந்து நாலு மணிக்கு ஒரு கோவில் திறக்கிறா, அஞ்சு மணிக்கு திறக்கிறா, ஆறு மணிக்கு திறக்கிறா. நாங்களே போய் காத்துட்டு இருக்கிற நேரம் கோவில்ல போய். ஆனா சுருக்காவும் திறக்கிறதும் உண்டு. சுருக்கா திறந்தா சாத்வீகம், லேட்டா திறந்தா ராஜசம், அதுக்குன்னு லேட்டா திறந்தா தாமசம். அந்த மாதிரி கோவில்களும் திறந்தாச்சு. என்ன சூரியோதயம் சம்பூர்ணமாக வந்தாச்சு. சரி, இது ரெண்டாவது அடையாளம். போகின்றார் செங்கிடுவான் போகின்றார். அவ செங்கு உதிர்த்து போயிருக்கா. செங்கத்வனி பெருமாள் எழுப்பத்துக்கு திருவாராதனம் பண்ணிச்சு. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய், நீ எல்லாருக்கும் முன்னே நாங்களே எழுப்புறேன், உங்க எல்லாரும் எழுப்புறேன்னு சொன்னவள் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் நாவுடையாய். ரெண்டு எழுந்திராய், வெக்கம் இல்லையா நானாதாயின்னு கேட்கிறார். நாவுடையாய் வாக்கு திறமை உள்ளவளே, செங்கட சக்கரம் வேண்டும் என்ன பண்ணணும்? அதே எம்பெருமான சுபிரபாதம் பாடுவாயின் எப்பேற்பட்ட எம்பெருமான் பரமபதநாதனுக்கு செங்கட சக்கரம் வேண்டும் விஸ்தாரமான கையை உள்ளவன். எத்தனை கை இருக்கு? நாலு கையா ரெண்டு கையா அப்படின்னா சத்துருக்களுக்கு ரெண்டு கை, ஆயிரம் சிறுமியருக்கு இரு ரெண்டு மால் வரை தோள். ஆசிரியர் கடைசியில் வருது சீரன் மால் வரை தோள் செங்கன் சிறு சிறிதை எம்மேல் வெளியாவோ. ஆண்டாள் கோஷ்டியாருக்கும் யசோர் விராட்டிக்கும் அப்புறம் வந்த தாயார் ஜெயிலில் இருந்தாளே அந்தம்மாவுக்கும் தேவிக்கு அதற்கு சதுர்புஜத்தோடு பெருமாள் சேவை சாதித்தானா. ஜாதோ தேவ தேவேஷா உபசம்மரா அப்படின்றார். ஐயோ நாருகே வேண்டாம், மனுஷனா சமான இருப்பா, உபசம்மர சர்வாத்மன்னு உங்களுக்கு கம்சம் வந்துடுறான், நீ என்னுடைய சதுர்புஜத்தை காட்ட வேண்டாம் பிரார்த்திக்கிறார். சரி, தேனேவ ரூபேண சதுர்புஜேனான் அவருக்கு அப்படியே காட்டணும். ஆகையினால் இங்கே செங்கட சக்கரம் வேண்டும் தரக்கையன் விபீஷனாய் ஏந்திருந்து மறைத்துக் கொள்ளு சொன்ன மாதிரி எம்பெருமானுக்கு செங்கட இவாளுக்கு செங்கட சக்கரம் வேண்டும் தரக்கையினால் சேவை சாதிச்சென்றிருக்கான் கண்டுகிறான். யாருக்கு? ஆயுத மேரோக்கு பருகிச்சி அப்படி பிறந்தது. ஆனா சத்துருக்களுக்கு காணாத மாதிரி மறைச்சுருக்கான். இது கான்ட்ரவர்சி. என்ன பெருமாள் ரெண்டு கையா நாலு கையா பறக்கச்சு நாலு கையோட பிறந்தான். அந்த ரெண்டு கை தாயாரு சொல்லித்தான் மறைச்சிருந்தான் கம்ச வைத்தானே. அந்த செங்கட சக்கரம் வேண்டும் கையின் பங்கையக்கண்ணானை. பங்கையக்கண்ணன் அப்படின்னா கவல கவலபத்ராட்சா நிறைய இடத்துல வருது. ஏன்னா எம்பெருமான் எதுக்காக இருக்கிறான்? ஈருகத்துக்காக இருக்கிறான். சரி, அலங்கார பிரியோ ஜனார்த்தனகா அப்படின்றான். ஸோ பங்கையக்கண்ணானை பாடா இவாளுக்கு என்ன தொழில்? பாடுறது. நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பார்த்தாலே பாடுறோம், சாயங்காலம் பாடுறோம், மத்தியானமும் பாடுறோம். ஆகையினாலே என்ன பேருக்கு வாக்கைங்கிரியம் ஏழுவரம்பாவாய். எதுக்காக? பகவத் கைங்கரியத்துக்காக. உட்கார்ந்துக்கிறே கைங்கரியத்துக்காக. அப்படி கைங்கரியம் என்ன? பலம், மோட்ச பலம் அப்படின்னா கைங்கரியம். அதே இந்த கத்தியத்தை மூணு சொல்லிச்சு என்ன சொன்னேன்? ரிஷிகள் பூதகாலத்துக்குள்ள பண்ணினா சரணாகதி முதல் கத்தியம். இப்போ நினைச்சா ஸ்ரீரங்கத்து போயிட்டு இருந்துடலாம், ஸ்ரீரங்க கத்தியம், சிறுகத்தியம். அப்புறம் முன்னுக்கு என்னவாருது அங்கிருக்கு போய்ப்பார். எப்படி இருக்கு? சதுர்தச புவனாத்மகண்டம் தசபிரதோத்திரம் ஆரண சப்தகம் படி பரிஷா பார்க்கிருக்கு எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு போறார். ஸோ அந்த ஃபியூச்சர் பரமபதத்துல எந்திரிக்குன்னு சேர்த்து பெருமாள் காண்பித்தன் ஆள் எம்பெருமானார் காண்பித்ததுனாலே பரமபத விவரணம் பண்ணிருக்கார். ஆகையினாலே பாஸ்டுக்காக ஒரு கத்தியம், பிரசன்ட்டுக்காக ஒரு கத்தியம், ஃபியூச்சருக்காக ஒரு கத்தியம். இது பிடிச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னா நமக்கு பொழுதுபோக்கு. இப்போதும் இன்னும் இதை சிறிதென்றாரம் எப்போதும் இதே சொல் என் நெஞ்சே எப்போதும் கை கடலானேமியான் செங்கசக்கரம் வேந்தந்திரக்கையன் நம்மேல் வினைகடிவான் மொய்கடலே ஏத்த முயல். ஆழ்வாரும் அதே சொல்றார். அவனுடைய திருவடியை நினைச்சின்றிருங்கோப்பா சகரவும் உங்களுக்கு சித்திக்கும். என்ன சித்தி? மேல போய் சேரும். எப்படி ஆச்சாரியனுக்கு பொறுப்பு அது. நல்லா இருக்கணுமா? நல்ல கர்மத்தை பண்ண. தேக யாத்திரை கர்மாதீனம், பரமபத யாத்திரை ஆச்சாரியாதீனம். என்ன பண்ண வேண்டியது? நாமசங்கீர்த்தனத்தை பண்ணி பங்கையக்கண்ணானை பாடு முடிகிறார். அஸ்மத் பிரதமாரம்பம் எதிரேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தம் வந்தே குருபரம்பராம்.